வணக்கம் நண்பர்களே, திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் விலையில் விற்பனை செய்யக்கூடிய காய்கறிகளின் விலை நிலவரங்களை இன்றைய வீடியோ பதிவில் பார்க்கலாம். உங்களுக்காக வீடியோ பதிவு செய்வது நான் குமரேசன். காய்கறிகளின் விலை நிலவரங்களை அறிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்த்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். பப்பாளி ஒரு கிலோ இருபது ரூபாய். வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ நாற்பது ரூபாய். சம்பா வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். பவானி கத்தரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ எழுபது ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்.